அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். சோதனைக்கு மேல சோதனை அப்படிங்கிற மாதிரி நேத்துல இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் அடி மேல அடியா விழுந்துகிட்டே இருக்கு. நேத்து தான் வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போடுறதுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திமுக வெறும் ரெண்டே ரெண்டு சீட்டுகளை தான் ஒதுக்கி இருக்கு, அதுவும் தனி தொகுதிகளை தான் ஒதுக்கி இருக்கு அப்படின்னு ரொம்பவே வருத்தத்துல இருக்காரு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். சிறுத்தை குட்டிகளும் சொல்லவே முடியாத மனக்குமுறல்ல இருக்கிறத தெளிவா பார்க்க முடியுது. இந்த நிலைமையில இன்னைக்கு காலையில என்ன தெரியுமா நடந்திருக்கு? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவோட வீட்டுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைக்காக வந்திருக்கிறாங்க. ஆமாங்க, சென்னை ஜே ஜே நகர் சாலையில் இருக்கின்ற ஆதவ் அர்ஜுனாவோட வீட்டிற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைக்கு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில 7 மணியில இருந்து அவருடைய வீடு, அலுவலகம் அப்படின்னு எல்லா இடத்துலையும் மிக தீவிரமாக அமலாக்கத்துறை சோதனை நடந்துகிட்டு இருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. யார் இந்த aadhav_arjuna? இவர் வேற யாரும் இல்ல, லாட்டரி மார்டினோட மருமகன். ஏற்கனவே இந்த லாட்டரி மார்டினோட வீடு அலுவலகங்கள்ல 2 மாசத்துக்கு முன்னாடி அமலாக்கத்துறை சோதனை நடந்துச்சு அப்படிங்கிறது இங்க குறிப்பிடப்பட வேண்டிய மிக முக்கியமான செய்தி. சரி, எதுக்காக இந்த அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்படுது? வெளி தோற்றத்துக்கு, மேல் பூச்சுக்கு என்ன வேணும்னாலும் காரணங்கள் சொல்லப்படலாம். சட்டவிரோத பண பரிமாற்றத்துல ஈடுபட்டாங்க, ஹவாலா மோசடியில ஈடுபட்டாங்க அப்படின்னு என்ன காரணங்கள் வேணும்னாலும் சொல்லப்படலாம். ஆனா இந்த அமலாக்கத்துறை சோதனைகளோட உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னு கொஞ்சம் ஆழமா இறங்கி அலசி ஆராய்ஞ்சி பார்க்கும்போது தான் தெரிய வருது, தேர்தல் நேரத்துல இந்த கட்சிகள் எதுவுமே அதிகமான நிதியை செலவழித்து விடக்கூடாது, அதை எப்படியாவது தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த அமலாக்கத்துறை சோதனைகள் நடத்தப்படுது. ஏற்கனவே திமுகவோட நிதி மூலதனங்களை முடக்கியாச்சு. அதாங்க, திமுகவிற்கு மிக அதிகமாக பணம் செலவழிக்கக்கூடிய, தேர்தல் நேரத்தில் மிக அதிகமாக நிதி கொடுக்கக்கூடிய செந்தில் பாலாஜி, பொன்முடி, ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு, அதுக்கப்புறம் திமுகவிற்கு வெளியில் இருந்து மிக அதிகமாக நிதி பங்களிப்பு கொடுக்கக்கூடிய மணல் மாஃபியாக்களான கரிகாலன், மணல் ராமச்சந்திரன், இந்த லாட்டரி மார்டின், இவங்களோட வீடு, அலுவலகம், இவங்களோட உறவினர் வீடு அப்படின்னு எல்லா இடத்துலையும் 2-3 மாசத்துக்கு முன்னாடியே அமலாக்கத்துறை மிக தீவிரமாக சோதனை நடத்தி மிக முக்கியமான ஆவணங்களையும் கட்டுக்கட்டான பணங்களையும் கைப்பற்றி கொண்டு போனாங்க.
அந்த வரிசையில தான் இப்ப திமுகவின் கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுடைய வீட்டிற்கும் அமலாக்கத்துறை சோதனை வந்திருக்கு. லாஜிக்கா நீங்களே ஒரு கேள்வியை கேட்டு பாருங்களேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஆதவ் அர்ஜுனாவோட மாமனார் லாட்டரி மார்டினோட வீடு அலுவலகங்கள்ல 2 மாசத்துக்கு முன்னாடியே அமலாக்கத்துறை சோதனை நடந்துச்சு. அன்னைக்கே இவருடைய வீட்லயும் இந்த சோதனையை நடத்தி இருக்க வேண்டியது தானே. அன்னைக்கு விட்டுட்டு எதுக்காக இப்ப வந்து இந்த சோதனையை நடத்தணும்? பொதுவா ஒரு அமலாக்கத்துறை சோதனை நடக்குது அப்படின்னா நமக்கு எப்படி செய்தி வரும்? இன்னாருடைய வீட்டுல, அவருடைய அலுவலகத்துல, அவங்களுடைய உறவினர்களோட வீட்டுல எல்லாம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மிக தீவிரமாக சல்லடை போட்டு சோதனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் செய்தி வரும். ஆக அப்படி இருக்கும் பட்சத்துல லாட்டரி மார்டினோட வீட்டுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடியே சோதனைக்கு வந்த அமலாக்கத்துறை அன்னைக்கே அவருடைய மருமகனான இந்த ஆதவ் அர்ஜுனாவுடைய வீட்டிற்கும் அலுவலகத்திற்கும் சோதனைக்கு வந்திருக்கலாமே. எதுக்காக அன்னைக்கு விட்டுட்டு இன்னைக்கு வரணும்? அதுவும் சரியா தொகுதி பங்கீடு எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு சோதனைக்கு வரணும். அதுக்கு ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் இருக்க முடியும். இந்த aadhav_arjuna தான் இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிக அதிகமாக நிதி கொடுக்கக்கூடிய நபர். ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்திய மிக பிரம்மாண்டமான மாநாட்டிற்கு எல்லா செலவையும் இவர் தான் செஞ்சிருக்கிறாரு. அப்ப வரப்போற நாடாளுமன்ற தேர்தலையும் இவர் அதிகமாக நிதி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதை முன்னாடியே தடுத்து நிறுத்தணும். இந்த திராவிட கட்சிகளையும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் தேர்தலில் அதிகமா பணம் செலவழிக்க விடக்கூடாது அப்படின்னு பாஜக திட்டம் போட்டு தன்னுடைய கை பாவையான அமலாக்கத்துறையை வச்சு இந்த சோதனையை இப்ப நடத்தி இருக்கு. ஒவ்வொரு நிதி மூலதனத்தையா முடக்கிட்டா இவங்களால அதிகமா பணத்தை செலவழிச்சு தேர்தலில் போட்டி போட முடியாது. சரியா? தெளிவா புரிஞ்சதா? பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சோதனை எங்க போய் முடியுது அப்படின்னு. அடுத்து மிக முக்கியமான செய்தி, என்னதான் பேச வேணாம் அப்படின்னு நினைச்சாலும் மனசு கேட்க மாட்டேங்குது. மயில்சாமியோட ஒரு காமெடி வரும் தெரியுமா? நீ கத்திய போட்டாலும் சரி கட்டைய போட்டாலும் சரி உனக்கு நயா பைசா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. அது மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் என்னதான் நீங்க மிக பிரம்மாண்டமா மாநாட்டை போட்டாலும் சரி, இல்ல நான் மண்டைய போட்டாலும் சரி, என்னை யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. நேற்றைக்கு தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் ஒரு பேட்டியில சொன்னாரு, எங்களுக்கு மட்டும் 3 தொகுதிக்கு மேல ஒதுக்கல, நாங்க தீ குளிச்சு சாகவும் தயாரா இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. அதை ஒப்பிட்டு சொல்லணும் அப்படிங்கறதுனாலதான் இந்த சொல்ல பயன்படுத்தினேன். சரியா? ஆக விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் என்னதான் நீங்க பிரம்மாண்டமா மாநாட்டை போட்டாலும் சரி, தீக்குளிச்சி மண்டைய போட்டாலும் சரி, உங்களுக்கு 2 தொகுதிக்கு மேல ஒதுக்க மாட்டேன், அதுவும் தனி தொகுதியை தவிர வேற எதுவுமே தரமாட்டேன் அப்படின்னு திமுக நேற்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பி இருக்கு. அதான் அவங்க கலைஞர் கருணாநிதி காலத்திலேயே சொல்லிட்டாங்களே, நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு. அவருடைய மகன் ஸ்டாலின் மட்டும் எப்படி பொது தொகுதியை ஒதுக்குவாரு? அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் இதையெல்லாம் முன்னாடியே யோசிச்சு சுதாரிச்சு நடந்துகிட்டு இருந்திருக்கணும். என்னதான் கேலியா சொன்னாலும் கிண்டல் பண்ணாலும் நமக்கு மனசு அடிச்சுக்குது, மனசு வலிக்குது. இதெல்லாம் பச்சை துரோகம். திமுக விசிகவிற்கு செய்த பச்சை துரோகம், நம்ப வச்சு கழுத்தறுக்கிற செயல், முதுகுல குத்துற செயல். நேத்தைக்கு பார்க்கிறேன், தொகுதி பங்கீடு முடிஞ்ச உடனே அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அதுல அப்படியே கண்ணீர் விட்டு அழறாரு, மனசு வெடிச்சு பேசுறாரு. திமுக எங்களை பண்ணையார் மனநிலையோட நடத்துது அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு பேசுறாரு. எவ்வளவு வலி மிகுந்த சொற்கள் இது. ஆமா, அதுல மாற்று கருத்து என்ன இருக்க முடியும்? திமுக என்றைக்குமே பண்ணையார் மனநிலையோட செயல்படக்கூடிய கட்சி தான். நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு கேட்கும் போதே தெரியலையா அவங்களுடைய பண்ணையார் மனநிலை எப்படிப்பட்டது அப்படின்னு? நீ கேட்டா நான் பொது தொகுதியை கொடுத்துடணுமா? நீ என்ன அவ்வளோ பெரிய கட்சியா? நான் கொடுக்கறத வாங்கிட்டு, நான் ஒதுக்குற தொகுதியை வாங்கிட்டு அதுல போட்டி போடு. நீ எல்லாம் 2-3 தொகுதிக்கு மேல போட்டி போட்டு அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்துட்டா எனக்கெல்லாம் என்ன மரியாதை? நீ எல்லாம் என்னைக்கும் எனக்கு கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆணவ போக்கின் வெளிப்பாடு தான் திமுக நேற்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்கி இருக்கின்ற தொகுதிகளின் எண்ணிக்கை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏவா வேலு யாரு? KKSSR யாரு? KN Nehru யாரு? ஸ்டாலின் யாரு? உதயநிதி ஸ்டாலின் யாரு? இவங்க எல்லாம் வேற ஏதோ ஒரு மாநிலத்தில் இருந்து இங்க வந்து பொது தொகுதியில போட்டி போட்டு ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பொது தலைவரா ஆகிடுவாங்க. ஆனா இந்த மண்ணின் மைந்தன் ஆதி தமிழன் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாது, பொது தொகுதியில போட்டி போடக்கூடாது. எவ்வளவு திமிரு இருக்கும், எவ்வளவு திமிரு இருக்கும் இந்த திராவிட கட்சிகளுக்கு. அண்ணன் தொல் திருமாவளவன் மட்டும் நினைச்சிருந்தா எந்த கட்சிக்கு வேணும்னாலும் போயிருக்க முடியும். அதிமுகவுக்கு போயிருக்க முடியும், ஏன் பாஜகவுக்கு கூட போயிருக்க முடியும். அங்கெல்லாம் போயிருந்தா அவர் கேட்ட தொகுதியை கேட்ட எண்ணிக்கையில ஒதுக்குறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு சமூக நீதிக்காகவும் சனாதன ஒழிப்பிற்காகவும் திமுகவின் மீது கொண்ட விசுவாசத்தின் காரணமாகவும் ஸ்டாலினுக்கு உண்மையா இருந்தாரு. கடைசி வரைக்கும் திமுகவுடன் துணை நின்னாரு. அதுக்கு திமுகவும் ஸ்டாலினும் கொடுத்த பரிசு என்ன? 2 தொகுதி, அதுவும் தனி தொகுதி.
எந்த ஒரு நியாயம் இது? கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் 2 தொகுதியா, அண்ணன் தொல் திருமாவளவனுக்கும் 2 தொகுதியா. ஒன்னுத்துக்கும் ஆகாத கம்யூனிஸ்டுங்க தேர்தல் செலவுக்கே திராவிட கட்சிகள் கிட்ட கையேந்தி பிச்சை எடுக்கும் நிலைமையில இருக்கிறாங்க. தொண்டர் பலம் கிடையாது, கொள்கை முற்று முழுதா செத்து போச்சு, எந்த மூலையில இருக்கிறாங்க அப்படின்னே தெரியல. அந்த கட்சிக்கும் 2 தொகுதியாம். இவ்வளவு பெரிய தொண்டர் பலம், கொள்கை தெளிவு, தத்துவ உறுதி எல்லாம் இருந்தும் கூட அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு ரெண்டே ரெண்டு தொகுதி தான் கொடுப்பாங்களாம். டேய், ரொம்ப ஆடாதீங்க. இந்த திராவிட கட்சிகளுக்கு என்னைக்கு இருந்தாலும் ஒரு முடிவு வரும். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் தான் இதையெல்லாம் சிந்திக்கணும். இனிமேலாவது சிந்திச்சு இந்த திராவிட கட்சிகளை விட்டு வெளியே வந்து தமிழ் தேசிய அணி அப்படின்னு ஒரு அணியை அமைச்சு நீங்க விருப்பப்படுற தொகுதியில போட்டி போடுங்கன்னு. உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இவங்க யாருன்னு உங்களுக்கு தொகுதியை ஒதுக்கி கொடுக்கிறதுக்கு? தயவு செஞ்சு சுயமரியாதை தன்மானத்தோட நடந்துக்க பாருங்கண்ணே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த தொண்டர்களே, அன்பு உறவுகளே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது நியாயமா? உங்க விசுவாசத்திற்கு கிடைச்ச பரிசு இதானா? இதுக்கெல்லாம் நீங்க திமுகவிற்கு தக்க பாடத்தை புகட்டணும். நீங்க என்னதான் எங்களை அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அண்ணன் சீமான் அவர்களை கேலி கிண்டல் செஞ்சாலும் என்னைக்கும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் நாங்க விட்டு கொடுத்ததே கிடையாது. சரியா? தயவு செஞ்சு உங்களோட பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தேர்தல் காலத்துல போட்டி போடுங்க. யாருக்கும் நீங்க சளைச்சவங்க கிடையாது. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.